அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற காமு காப்பி, அதாவது கல்யாணத்திற்கு முன் கல்யாணத்திற்கு பின், அந்த படத்தோட விமர்சனத்தை தான் பார்க்க இருக்கிறோம். நான் பார்த்த சமீபத்தில் பார்த்த படங்களில் ஒரு ஒன்று ரெண்டு படங்களை சூப்பர்னு சொன்னால் இந்த படம் சூப்பரோ சூப்பர். ஆமாங்க, அவ்வளோ பிரமாதமான ஒரு படம் காமு காப்பி. இந்த மாதிரி படங்களை tamil cinema ரசிகர்கள் கொண்டாடணும், நிச்சயமாக கொண்டாடுவாங்கன்னு நம்புகிறேன். ஆனால் இதில் இருக்கிறது எல்லாருமே முக்காலம் முழுசும் புதுமுகங்களாக இருக்காங்க. டிஎஸ்கேவும் நம்ம சரண்யா ரவிச்சந்திரனும் தான் இதில் நமக்கு வந்து நோன் ஃபிகர். அது இல்லாமல் இந்த பிரியதர்ஷினின்னு சின்னத்திரை புகழ் ஆர்டிஸ்ட் ஒருத்தவங்க இருக்காங்க. இது இல்லாமல் கபாலி பெருமாள், அருவி பாலாலாம் இருக்காங்க. ஆனாலும் ஹீரோ ஹீரோயின்னு ஒரு பெரிய லெவலில் ஆர்டிஸ்ட் யாரும் இல்லை. ஹீரோயினாக சரண்யா ரவிச்சந்திரன், அவங்க ஏற்கனவே லேபர்னு ஒரு படத்தில் ஹீரோயின் வேஷம் பண்ணியிருந்தாங்க. அது இல்லாமல் சில சிஸ்டர் ஃப்ரெண்டு கேரக்டர்லாம் பண்ணுவாங்க. நல்ல நடிகை. இந்த படத்துலையும் கலையான முகம், அழகாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட கதை முதல்ல அதை பார்த்துருவோம். சினிமாவுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு ஆண், அவனை காதலிக்கிற ஒரு ஐடி யுவதி, ரெண்டு பேரும் வீட்டோட எதிர்ப்பை தாண்டி கல்யாணம் பண்ணிட்டு தனி கொடுத்தனும். ஒரு கட்டத்துக்கு மேலே ஒருத்தர் ஒருத்தர் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கோவப்பட ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம போகுது. டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணுறாங்க கோர்ட்டுக்கு. கோர்ட்லேருந்து அவங்கள கவுன்சிலிங்க்கு அனுப்புகிறாங்க. டைவர்ஸ்னால் அவங்களுக்கு உடனே கொடுத்துட மாட்டாங்க இல்லையா? மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரியறதுனால விரைந்து டைவர்ஸ் கிடைக்க ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது. அப்போது அந்த கவுன்சிலிங் போன இடத்துல அந்த லேடிக்கிட்ட இவங்க வந்து சொல்கிற ஒருத்தர் ஒருத்தரை பற்றி, எதனால் பிரியிறோம், அவர் என்ன தப்பு பண்ணார், இவங்க என்ன தப்பு பண்ணாங்க அப்படிங்கிறது, எதுவுமே தப்பு இல்லை அப்படின்னு படம் பார்க்குறப்போ நமக்கு தோணுது. நாம் இந்த தப்பெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம்ல அப்படின்னு தோணுது. இதை தான் இந்த படத்தோட டைரக்டர் ஓப்பனிங்லேயே என் கதை முக்காவாசி கொஞ்சம் உங்கள் கதையும் அப்படின்னு டைட்டில் கார்டுலேயே போடுறாரு. அது அப்படியே படத்தில் நமக்கு தெரியுது. அதுதான் இந்த படம். இந்த படத்தை வந்து பிளேயிங் எலியன்ஸ் என்டர்டைன்மெண்ட் பேனரில் புஷ்பநாதன் ஆறுமுகம் அவரே தயாரித்து இயக்கி இருக்கிறாரு காமு காப்பி, அதாவது கல்யாணத்திற்கு முன் கல்யாணத்திற்கு பின் படத்தை. இவர் யாருன்னா மகாராஜா படத்தில் உதவி இயக்குனராக இருந்தவர். மகாராஜா நம்ம விஜய் சேதுபதி, மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடித்து பெரிய லெவல் ஹிட் ஹிட் ஹிட்டான படம். நித்திலன் அவர் அதில் வந்து ஒரு பெரிய இயக்குனராக பேசப்பட்டவர் இல்லைங்களா? அதுக்கு முன்னாடியே குரங்கு பொம்மையெல்லாம் பண்ணியிருந்தாலும் மகாராஜாவும் சரி குரங்கு பொம்மை நல்ல படம். அப்படிப்பட்ட ஒரு பாசறையிலேருந்து வந்ததுனால என்னவோ இந்த பையனும் அந்த சாயலே இல்லாமல் வேறு லெவலில் ஒரு ஃபேமிலி ட்ராமாவை எடுத்திருக்கிறாரு. வேறு லெவலில் இருக்குது. இதில் வந்து விக்னேஷ் ரவி அவர் தான் ஹீரோவாக இருக்கார். அவர் காதலுக்கு முன் அவருடைய முகபாவங்களும் முக தாடி மீசை இல்லாத முகமும், கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த முகமும் வேறு லெவலில் காம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி சரண்யா ரவிச்சந்திரன் படத்தில் நிறைய சிரிக்கிறாங்க, நிறைய அழுகுறாங்க. இந்த கேரக்டர்லாம் அசத்தி இருக்கிறாங்க. சில இடங்கள்ல அவங்க க்ளோஸ்அப் வந்து அந்த அழகியையும் பேரழகியாக காட்டணும். ஆனால் சில இடங்கள்ல கொஞ்சம் மிஸ் ஆகுது. எனக்கு என்னமோ இந்த கதை வந்து சரண்யா ரவிச்சந்திரன் நடித்து அவருடைய திருமணத்திற்கு அப்புறம் நடித்து வந்திருக்கிறனால அவருக்கு அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அந்த படத்தோட ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பார்னு நினைக்கிறேன். நிச்சயமாக பெரிய நடிகை அந்த படத்தின் மூலிமா அவர் அங்கீகரிக்கப்படுவார். அதே மாதிரி இதில் வந்து விஜய் டிவி அப்புறம் ரியாலிட்டி ஷோலாம் இந்த டிஎஸ்கே, உண்மையாக டிஎஸ்கே வந்து உங்களுக்கு தெரியும், லப்பர் பந்து படத்துலலாம் கூட வந்தார், அருமையாக நடிச்சிருக்கிறாரு. இதில் வந்து அவரும் அவருடைய காதலியாக வர்ற பிரியதர்ஷினியும் இவங்க இருவருக்கும் சம்மந்தப்பட்டவங்க, ஆனால் சம்மந்தப்படாதவங்க. அது ரொம்ப அழகாக வந்து இந்த படத்தில் வந்து இந்த படத்தோட இயக்குனர் சொல்லியிருக்கிறாரு. அவங்க எல்லாமே கபாலி பெருமாள், அருவி பாலா எல்லாரும் அசத்தி இருக்கிறாங்க. படத்தின் இந்த படத்தோட ஒளிப்பதிவை வந்து ஜிஎம் சுந்தர் கவனிச்சிருக்கிறார். உண்மையாக இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படங்களுக்கு இப்படிப்பட்ட ஒளிப்பதிவு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. அது மாதிரி இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, இவரும் மகாராஜா லப்பர் பந்து படங்கள்லாம் ஒளிப்பதிவாளராக இருந்த தினேஷ் புருஷோத்தமனோட சிஷ்யராம். வெரி வெல்டன், ஒரு குருவை மிஞ்சிய சிஷ்யர்னே சொல்லலாம். அது மாதிரி இசையமைப்பாளர் ஜிப்ரன்கிட்ட பணியாற்றின தர்ஷன் ரவிக்குமார் தான் அந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறாரு, இது இசையமைச்சிருக்கிறாரு. அவரும் பிரமாதம். மியூசிக்கில் வந்து ஒரு பாட்டு ஒன்று வருது, இறைவியே என்னை விட்டு பிரிந்து போவது என்ன, இந்த பொண்டாட்டி இவரை விட்டு பிரியிறாங்கிறப்ப ஒரு பாட்டு இருக்கும், வேற லெவல் பாட்டு. உண்மையாக படம் வந்து ஒரு மணி நேரம் முப்பத்தேழு நிமிஷம் அவ்வளோதான். ஆனால் வேற லெவலில் ஒரு படத்தை கொடுத்துருக்குறாங்க. இந்த அதே மாதிரி இது பாலு மகேந்திராவோட சிஷ்யர் சிவராஜ் பரமேஸ்வரன் இந்த படத்துக்கு வந்து படத்தொகுப்பு பண்ணியிருக்கிறாரு, வேற லெவல். அது இல்லாமல் இசை மியூசிக்கில் வந்து சமந்த் நாக் ஒரு பாடலுக்கு இந்த படத்தில் வந்து இசையமைச்சிருக்காரு. உண்மையாக ஒரு ரெண்டு மூணு பாட்டு தான், எல்லாமே நெஞ்ச தொட்டுச்சு. அந்த மாதிரி ஒரு பாட்டு, அந்த மாதிரி ஒரு கதையமைப்பு. நம்ம நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்கள்ட்ட ஒரு வருத்தம் வம்போட இருப்போம் இல்லைங்களா, அதை அழகாக ஸ்க்ரீனில் காமிச்சிருக்காங்க. சே, நம்ம தவிர நாமளும் திருத்திக்கணும்னு தோணுது. அதுதான் இந்த படத்தோட பெரிய ப்ளஸ். இந்த படத்தை வந்து விஎன் டோனி இன்டர்நேஷ்னல் மற்றும் கேபிள் சங்கர் என்டர்டைன்மெண்ட் இணைந்து தயார் வெளியிட்டிருக்கிறாங்க. லால் தவசாயகம், கேபிள் சங்கர் இந்த ரெண்டு பேரும் வெளியிட்டிருக்காங்க உலகம் முழுக்க. இந்த மாதிரி படங்களை வெளியிடுறதுக்காக கேபிள் சங்கரையும் லால் தேவசாயத்தையும் நம்ம பாராட்டியே தரணும். மொத்தத்தில் இந்த காமு காப்பி, கல்யாணத்திற்கு முன் கல்யாணத்திற்கு பின், காதலுக்கு முன் காதலுக்கு பின்னு சொல்லுவோம், அதே தான். கல்யாணத்துக்கு முன்னாடி காதலிச்ச ஜோடி கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி வெறுத்து போகிறாங்க அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. உண்மையாக இன்னைக்கு அரேஞ்ச் மேரேஜ்லாம் குறைஞ்சி காதல் திருமணங்களில் நம்ம பிள்ளைங்கள்லாம் ஈடுபடுறப்போ வருத்தம் வருது இல்லைங்களா? நீங்கள் கொண்டு போய் இந்த படத்தை காமிச்சா, அதாவது பருவ வயசில் பன்னிக்குட்டியும் பல பலன்னு இருக்கும்பாங்க, அந்த மாதிரி நம்ம காதலில் விழுந்துருவோம். ஆனால் கல்யாணம் குடும்பம்னு வர்றப்போ அவங்கள வெறுத்துக்க ஆரம்பிச்சிடுவோம். அதே அரேஞ்ச் மேரேஜில் என்ன பியூட்டின்னா, நீங்கள் கல்யாணம் ஆன பிறகு தான் அவங்க ஒய்ஃபை காதலிக்கவே ஆரம்பிப்பீங்க. அது ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் தள்ளிடுவோம். இவங்க பத்து வருஷம் காதலிச்சுட்டு வர்றப்போ இங்கே வெறுப்பு தட்டு போயிடும். இதுதான் காதல் திருமணங்கள் நிறைய ஃபெயிலியர் ஆகுது. அதை சொல்லாமல் சொல்லியிருக்கிறதுல காமு காப்பி என்னை ரொம்பவே கவர்ந்தது. அந்த விதத்துலேயும் அந்த படத்தை ஒரு அருமையான படமாக நான் வந்து பாராட்டுறேன். முடிஞ்சால் இதை பாருங்கள். ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஸ்டோரியை நீட்டான ஃபிலிமாக கொடுத்துருக்குறாங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.